ஹலோ, நான் நமச்சிவாயம் பேசுறேன்.
ஆமா சபாபதி.
நான் என்ன சொன்ன ஆளுங்கெல்லாம் வந்து சேரல, எல்லாம் வந்தவொடனே அங்க கூட்டிட்டு வரேன். சபாபதி, ஒரு விஷயம், அங்க நான் வரப்ப மாறு வேஷத்துல தான் வருவேன். ஓகே? ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல. முதல்ல இந்த சீட் எடுக்காத, அப்புறம் என்ன அவர் வரத்துக்குள்ளேயே சட்டு புட்டுன்னு இந்த வேலையை முடிச்சுட்டான்.
ஓகே, இன்னைக்கு நம்ம முதலாளியோட தாத்தா பிறந்த நாள், உங்களுக்கெல்லாம் லீவு. போங்க.
என்ன சார் இப்ப சொல்றேன்?
எப்ப சொன்னாங்க ஐயா? ஐயா வாயில வந்தா லீவு லீவு தான். போங்க போங்க போப்பா போயா ஈவி சார்.
வாங்க சார்.
இவர்தான் ஆர்டிஸ்ட் ஆறுமுகம். பாக்குறத அப்படியே வரைவாரு. நமக்கு வேணுன்ற 10, 100, 1000 எல்லாம் அப்படியே வரைஞ்சு கொடுப்பாரு. நல்ல ஆர்டிஸ்ட். இவரு போட்டோகிராபர் சூச. டக்கு டக்குன்னு படம் எடுப்பாருங்க. இருட்டுல கூட எடுப்பாரு. அவர் வரைஞ்சு கொடுக்கறத அப்படியே போட்டோ எடுத்து கொடுப்பாரு. இவர்தான் ஆசாரி அருட்பிரகாசம். அவர் எடுத்து கொடுக்குற போட்டோவை அப்படியே ஈயத்துல சடக் சடக்குன்னு செதுக்குவாரு. Black maker. இவரு ஆடிய பாதம். அவரு செதுக்கி கொடுக்கறத வச்சு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு பிரிண்ட் அடிப்பாரு, பிரிண்டரு. அப்புறம் நான் இருக்கிறேன், நீங்க இருக்கீங்க, அப்புறம் என்ன போறேன்? இந்தாங்க, இது இப்ப லோக்கல் அடிக்கிறோம், இது சக்சஸ் ஆகி போச்சு. உலகத்துல உள்ள எல்லா நாட்டு நோட்டையும் அடிச்சு தள்ளிடுவோம். எடுங்க முள்ள பறக்காதீங்கடா.
ஏன் அலையறீங்க? உட்காருங்க.
ம்.
ஒரு கிண்ணத்தை எழுதுகிறேன், பல எண்ணத்தில் எழுதுகிறேன்.
என்னையாது உன் பேச்சு கேட்டு நான் அவர்கிட்ட எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டேன். ஆள் ஒரு மாசத்துக்கு வரமாட்டான்னு சொன்ன வந்து நிக்கிறாங்கய்யா.
அதானுங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப என்ன விடுங்க, என்கிட்ட சொன்னவளை போய் கேட்டுக்கிட்டு வந்துடுறேன்.
மேரி, ஆள் ரொம்ப கோவமா இருக்காரு. நீ வழக்கப்படி போய் அவனை தாஜா பண்ணிடு.
Sir, Mary accountant.
What darling? என்னங்க ஒன்னும் செய்ய முடியல, ரொம்ப கோபமா இருக்காரு.
அப்படியா சார்? யாரு? மேனேஜர்.
கமிங். என்ன மிஸ்டர், எல்லா விஷயத்திலையும் முதலாளியே ஃபாலோ பண்றாப்ல இருக்கு.
மன்னிக்கணும் சார், இது மாதிரி எப்பவுமே நடந்ததில்லை.
இது ஒண்ணு போதாது, முதலாளியை பார்த்து மேனேஜர், மேனேஜர் பார்த்து ஸ்டாஃப்ஸ், ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா வருஷம் பூரா கம்பெனி கலகலகலன்னு இருக்கும்.
முதலாளிக்கு ஒரு சந்தோஷமான செய்தி.
என்னது?
உங்களுக்காக 20,000 ரூபாய் கேஷ் எடுத்து வச்சிருக்கேன்.
எங்க இருந்து?
கம்பெனில இருந்து.
அதான பார்த்தேன், உங்க ஒப்பம் வீட்டுல இருந்து இல்லையே.
முதலாளியோட பேசி பேசி பழக்கமா போயிடுச்சு.
இன்னும் என்னென்ன பழக்கம் வச்சிருக்க?
வேற ஒண்ணும் இல்லை சார்.
ஆபீஸ்ல எத்தனை பாட்டில் விஸ்கி இருக்கு?
அதான் பார்த்தேன். முதலாளி சாப்பிடுறீங்களா?
ஏய், எத்தனை பாட்டில் விஸ்கி இருக்கு?
2 பாட்டில் சார்.
பெட்டியில கேஷ் எவ்வளவு இருக்கு?
இதை பார்த்து சொல்றேன்.
எத்தனை பாட்டில் விஸ்கி இருக்குங்கிறது உனக்கு தெரியும், பெட்டியில இருக்கிற கேஷ் உனக்கு தெரியாதா? மேனேஜர் வேலையா பாக்குற? இந்த பார், கம்பெனியுடைய வரவு செலவு என்ன, பேங்க்ல எவ்வளவு கேஷ் இருக்குது, கம்ப்ளீட் பேலன்ஸ் ஷீட் இன்னும் 2 நாள்ல என் கைக்கு வரணும். இல்ல பின்னால பண மட்டையை கட்டி விரட்டி விடுவேன், ஜாக்கிரதை.
சார், ஊட்டிட்டு விமலா ஸ்பீக்கிங்.
ஹலோ, நான் நமச்சிவாயம் பேசுறேன். ஏய், உனக்கு எவ்வளவு சொல்லி ஆளை கோட்டை விட்டிய?
கோட்டை விட்டுட்டேனா? என்ன உளறீங்க?
யார் வளர்றது? ஏய், சேகர் அங்கேயே மடக்கி வேணும் சொன்னேன்.
ஆமா, அவர் இங்கதான் இருக்காரு.
அங்க இருக்கானா? அப்ப இங்க இருக்கிறவன்
அங்க எப்படி இருக்க முடியும்? இதோ இங்க நல்லா குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காரு. என் டியூட்டி நான் கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வேணா இங்க வந்து பாருங்க.
சேகர் அங்க இருக்காருமே.
அப்படின்னா இன்னைக்கு இங்க வந்தவன் டூப்ளிகேட்டா?
அம்மா, உங்ககிட்ட நான் ஒண்ணு கேக்குறேன், பதில் சொல்றீங்களா?
கேளுமா.
குரு பேருல இருந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கோம்?
ஆமா ஆமாமா, எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கீங்க.
அப்போ நீ?
என்ன பத்தி என்னம்மா, நான் எப்போதும் சந்தோஷமா தானே இருக்கேன்.
என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல, குரு பெயர்ந்ததுல இருந்து எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கும்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமா, உண்மைதானே, எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கோம்.
அப்பா, அப்பா,
என்ன பாப்பா?
அம்மா ஏன் கண்ணை கசிக்கிட்டு போறாங்க?
அம்மா அது கண்ணு பெரிய கண்ணு இல்ல, அது என்னை பார்த்த ஆனந்தத்துல ஆனந்த கண்ணீர் வருது, அதனால கசக்கிட்டே தொடச்சுக்கிட்டே போறாங்க. பாப்பா தூங்கல?
எனக்கு தூக்கம் வரல.
ஓ, அப்படின்னா நான் பாடுறேன், நீ தூங்குறியா? என்ன பாட்டு வேணும்?
I am a little teapot.
I am a little teapot, short and stout. Here is my handle, here is my spout. When the water is boiling, hear my shout, lift me up and pour me out, and pour me out, pour me out, pour me out, pour me out.
அன்புள்ள தங்கை லட்சுமிக்கு, நான் உன் கணவன் அல்ல, அவரைப் போலவே உருவம் கொண்டவன். என் பெயர் சுந்தரமூர்த்தி. உங்கள் குடும்ப நன்மைக்காக நான் சேகரை போல் நடித்தேன். இனியும் நான் இங்கிருப்பது முறையல்ல. சென்று வருகிறேன். இனி நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கட்டும். இப்படிக்கு உன் உடன்பிறவா சகோதரன் சுந்தரமூர்த்தி.
அப்பா, வேதாள முருங்கை மரத்தில் ஏறுது போல இருக்கே.
இல்லம்மா, இறங்குது.
ஏறுது.
ஏம்மா, ஆபீஸ்ல எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ போய் பேசாம தூங்கு.
அப்பா போகாதீங்க, போகாதீங்க.
சாந்தி, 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 அம்மா, சாந்தி, சாந்தி, சாந்தி.
ஒன்னும் பயம் இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். மிஸ்டர் சேகர், நீங்க ராத்திரியில வெளியில புறப்படுறத குழந்தை விரும்பாத போது ஏன் வெளியில போறீங்க? அதனால ஏற்பட்ட விளைவுதான் இது.
இனிமே போக மாட்டேன் டாக்டர்.
குழந்தைக்கு குணமாற வரைக்கும் நீங்க பக்கத்துலயே இருக்கிறது பெட்டர்.
Yes doctor.
எப்படி என் அலங்காரம்?
ஓ how beautiful, beautiful. Vimala, நான் உன் கூட இவ்வளவு ஹாப்பியா இருப்பேன்னு கனவு கூட காணல.
காரணம் உங்களுக்கு எத்தனையோ விமலாக்கள்.
உண்மையிலேயே சொல்றேன், உன் கூட பழகினதுக்கு அப்புறம் வேற யாரையுமே எனக்கு பிடிக்காது.
கர்ம கர்மம், ஒரு பக்கம் ஹோட்டல், மறுபக்கம் ஃபேக்டரி. முதல்ல இந்த வீட்டை மாத்தணும்.
ஏய், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். எப்படி என் மேல திடீர்னு அன்பு வந்து எனக்கு டெலிபோன் பண்ண?
தயவு செஞ்சு அதை மட்டும் ஞாபகப்படுத்தாதீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
What happen? என்னாச்சு? பயப்படாம சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்க தான் என்னை காப்பாத்தியாகணும். எனக்கு வேற மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணியாச்சு, அதனாலதான் வீட்டை விட்டு உங்களை நம்பி வந்துட்டேன்.
ஓ,
இனிமே எங்க அப்பா முகத்துல நான் எப்படி விழிப்பேனோ எனக்கே தெரியல.
நீ கவலைப்படாதே, நான் இருக்கேன். உங்க அப்புறம் பத்தி நீ கவலைப்படாதே.
You idiot!
அப்பா,
இது என்ன கொடுமை? ஏய், நீ ஒரு பெரிய மனுஷனா? ஒண்ணும் தெரியாத பெண்களை எல்லாம் இப்படி உன் காவ பத்தி கிரையாக்குறியே, இது கடவுளுக்கு அடுக்குமா?
ஹாய் மிஸ்டர், மரியாதையா பேசணும். உன் பொண்ணையே கேளு, இது ஏன் தப்பா?
ஒருத்த வீட்டுல வாழ வேண்டிய பெண்ணை நாசப்படுத்திட்டு இது யார் தப்பு? நீதி உன்னை மன்னிக்குமா?
All right man, all right. நீதி என்ன மன்னிக்காது, ஓகே. இப்ப நீ தான் மகளேங்கிற, மானம் போச்சுங்கிற, அதுக்கெல்லாம் நானா பொறுப்பு? நான் ஆம்பளை, என் இஷ்டப்படி எல்லாம் நடந்துக்குவேன். பெத்த மகளை கட்டுப்பாடோட வளர்க்க தெரியாம அவ இஷ்டப்படி எல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்து லோ லோ லோங்கிற என்ன சமாச்சாரம்?
கேட்டியா? குடும்ப கௌரவத்தை கெடுத்தவளை கேட்டியா அவன் என்ன சொன்னான்னு? உன்னை
அதானே
துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்தேன்.
சார், நீங்க தானே மெட்ராஸ் சேகர் பிரிண்டர்ஸ் ஓனர்? உங்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஆமா, நீங்களா இவரை ஷூட் பண்ணிட்டீங்க? உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தே இருக்க கூடாது சார்.
சார், இவர் ரொம்ப நல்லவர், எனக்காக இப்படி செஞ்சிட்டார். நான் வேணா ஜெயிலுக்கு போறேன், இவர் காப்பாத்துங்க சார், பிளீஸ். தயவு செஞ்சு எப்படியாவது காப்பாத்துங்க சார்.
கவலைப்படாதம்மா, ஒரு பெண் துயரப்படுறதை என்னால பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அதுவும் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தே இருக்க கூடாது. நான் பக்கத்து ரூம்ல தான் தங்கி இருக்கிறேன், எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன். நீங்க போங்க.
இதே ரூம் தான் சார். இங்கதான் ஒரு கொலை நடந்தது. நான் என் கண்ணால பார்த்தேன். ஒரு ஆணு பொண்ணு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
அது தெரியுமா, ஆணும் பொண்ணும் ரொமான்ஸ் தான் பண்ணுவாங்க. கொலை எப்படி நடந்தது, எங்க நடந்தது, அதை சொல்லுங்க.
இங்கதான் சார் துப்பாக்கி எடுத்தாரு, ஸ்ட்ரகல் ஆரம்பமாச்சு. இங்கதான் சார் சுட்டாங்க. இங்கதான் சார் அந்த பொணம் விழுந்தது. அத பாருங்க சார், அதான் எங்க வீடு. அங்கதான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இந்த கொலை நடந்தது. இப்ப பார்த்தா ஆச்சரியமா இருக்கே.
மேனேஜர், என்ன இதெல்லாம்?
சார், ஒரு யங் கப்பல் வந்து சந்தோஷமா தங்கி இருந்தாங்க. இப்ப ரூம காலி செஞ்சுட்டு போனாங்க. டெத் ஆகுது, மர்டர் ஆகுது. என்னம்மா உளறீங்க?
Don't be silly. அண்ணா பேசுறத பாத்தீங்களா?
என்ன செய்யறது உஷா, நீ எதையுமே ஆதாரத்தோட பேசணும். இல்லைன்னா அவங்க பேசுறத நாம கேட்டுட்டு இருக்க வேண்டியதுதான்.
அதை எப்படி கேட்டுக்க முடியும்? நான் சொல்றது எல்லாமே உண்மைதான்.
எல்லாம் உண்மைதான். இந்த புஸ்தகத்துல ஏமா இதெல்லாம் படிச்சு எங்க உயிரை வாங்குறீங்க? Be careful constable.
அண்ணே.
அட வாமா போலாம்.
உஷா,
ஏப்பா
வாப்பா, வந்து உட்காரு.
அம்மா, என்ன இதெல்லாம்?
சேகர், குரு பெயர்ந்து உன் கெட்ட நேரமெல்லாம் நீங்கிறதுனால உடனே சாந்தி கேட்கறதான்ப்பா சம்பிரதாயம்.
அம்மா, நான்
சேகர், இதெல்லாம் உனக்கு பிடிக்காதுன்னு எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் எங்க மனசு திருப்திக்காக நீங்க செஞ்சுதான் ஆகணும். இதுல உனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல. ஐயா சொல்ற இடத்துல உட்கார்ந்து அவர் சொல்ற மந்திரத்தை சொல்லணும், அவ்வளவுதானே? சாமி, நீங்க ஆரம்பிங்க.
பேஷா உட்காருங்க.
நடக்கட்டும்.
திருப்பதி வெங்கடேஸ்வராய நமக, திருத்தணி சுப்பிரமணியாய நமக, தில்லை நட. என்ன நின்றுட்டே இருக்கேன், உட்காருங்க.
பரவாயில்லையா, தில்லை நடராஜரே நின்னுகிட்டு தான் இருக்காரு. வேண்டாமா, வேண்டாமா, இதே பைத்தியம்.
நீ செய்யற திருட்டுத்தனத்துக்கு ஆண்டவனே உதாரணம் காட்டுறியா? எந்த கடவுள் உன்னை இப்படிலாம் பித்தலாட்டம் பண்ண சொன்னாரு?
ஏய் மேனேஜர், நீ என்ன பேசுற?
என்ன கம்பீரம், என்ன அதிகார தோரணை, என்ன அற்புதமான நடிப்பு.
மேனேஜர், என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
சரியான கேள்விமா. இதே கேள்விய அவனை திருப்பி கேளுங்க. நீ யாருடான்னு கேளுங்க. இத்தனை நாளா அந்த வீட்டுல என் மகன் சேகர் மாதிரி ஏன்டா நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு கேளுங்க.
என்ன, என் புள்ள மாதிரி நடிக்கிறானா? என்ன சொல்றீங்க?
அப்போ இது யாரு?
நீங்க பெத்த புள்ள அவன் இல்லம்மா.
Thank God. Sekar, என்னப்பா இது? ஏன் இப்படி செஞ்சுட்டேன்? இவ்வளவு நாள் எங்க போயிருந்தேன்? உன்னை நான் எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? சேகர், சேகர், ஏன்பா இப்படி பாக்குற? என்ன அடையாளம் தெரியல? நான் தான் சுந்தரமூர்த்தி, சுந்தரமூர்த்தி நாயனார். வாய் திறந்து பேசுப்பா. உனக்கு என்ன ஆச்சு? மேனேஜர், உண்மையை சொல்லு, என்ன நடந்தது? அம்மா, இந்த பாவிங்க சேகர் ஏதோ செஞ்சுட்டாங்க.
டேய், செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு பழி எங்க மேல போடுறியா? அம்மா, இனிமா புரியல. இந்த பிராடு உங்க மகன் பொய்ய சொல்லி நம்மளால ஏமாத்திட்டான்.
சேகர், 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 உனக்கு என்ன பாச்சு? ஏன்பா பேச மாட்டேங்கிற? சேகர்!
அத்தா, என்ன பாருங்க, உங்க லட்சுமி இதோ, நம்ம மோகன், நம்ம சாந்தி, எங்களை எல்லாம் விட்டுட்டு எங்க அத்தான் போனீங்க? பேசுங்க அத்தா, பேசுங்க. நீங்க பேச மாட்டீங்க. நீ ஏதோ ஒரு திட்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் இவரை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டு.
அடப்பாவி, என்னெல்லாமோ மரக்கோட்டை கட்ட வச்சு எல்லாத்தையும் தூளாக்கிட்டியடா. என் புள்ள உனக்கு என்ன துரோகம் செஞ்சா அவனையே இந்த நிலைக்கு ஆளாக்கிறேன்.
அம்மா, என்ன அவ்வளவு பெரிய குடும்பக்காரன் என்ன சொல்றீங்க?
கொலைகாரன், மோசக்காரன், நயவஞ்சகன், இன்னும் என்ன சொன்னாலும் தகும்.
நீ பங்களாவில சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக இவ்வளவு நாளா அவனை எங்கேயோ கொண்டு போய் வச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேன். இன்னும் என்னெல்லாம் செய்யறதுக்கா இப்ப நாடகம் ஆடுறேன்?
அம்மா, தயவு செய்து என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
ஏ, நீதான் என் பிள்ளை மறுபடியும் சாதிக்க போறியா?
நான் என்னைக்குமே உங்கள்கிட்ட அப்படி சொல்லவே இல்லையே. மத்தவனுடைய பொருளுக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லம்மா.
ஆசையே இல்லாத துறவி, அப்புறம் ஏன்டா இத்தனை நாளா இங்க நடிச்சுக்கிட்டு இருந்த?
அது மட்டுமா, பிரஸுக்கு வந்தா என்ன அதிகாரம் தெரியுமாமா? எல்லாத்தையும் ஒரே சுத்தா சுத்தலாம்னு பார்த்தான். நல்ல வேலை நமச்சிவாய் கண்டுபிடிக்கலன்னா நம்மளெல்லாம் ஏமாத்திக்கிட்டே இருப்பான். இவனுக்கு என்ன செய்ய பாரு.
மறுபடி வான் பண்றேன், என்கிட்ட மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க. இல்ல நான் கிராமத்தை அவங்க ரெண்டு பேரையும் கொடல உரி மாலை போட்டுருவான் பாடவா. சேகர், உனக்கு சந்தோஷமாப்பா? உனக்கு சந்தோஷமா? நான் உனக்கு என்னப்பா தப்பு செஞ்சேன்? பேசாம ரோடோட போயிட்டு இருந்தவனை கூட்டிட்டு வந்து இப்படி கேவலப்படுத்திவிட்டியே. நீ என்ன பார்த்து ஆச்சரியப்பட்டியே. அன்னைக்கே உன் மேல நான் சந்தேகப்பட்டேன். அது சரியா போச்சு. உனக்காக என் மனசெல்லாம் திறந்து வச்சிருக்கேன். நீ வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறியப்பா. ரொம்ப நன்றிப்பா. உலகத்துல எல்லாரும் ஒன்ன மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். நீ ரொம்ப பெரிய மனுஷன்.
அம்மா சகோதரி, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நான் இங்க இருந்த நாட்களை பத்தி நினைச்சு பாருங்க. நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. அடையப்பா பாவீங்களா, என்ன பிளான் பண்ணி இங்க வந்திருக்கீங்களோ, இந்த குடும்பத்தை என்ன பாடுபடுத்த போறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகப்படுத்துறேன், எல்லாத்தையும் ஏமாத்திடலாம், அவனை மட்டும் ஏமாத்த முடியாது. நான் வர்றேம்மா, வர்றேன் சகோதரி.
I am a little teapot, short and stout. Here is my handle. Here is my spout. When the water is boiling, hear my shout, lift me up and pour me out, and pour me out, pour me out, pour me out, pour me out.
சரி சரி, நல்ல நேரம் முடிய போகுது. சாமி நீங்க ஆரம்பிங்க. லட்சுமி, உன் புருஷனை கூட்டிட்டு போய் மனையில உட்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, உனக்கு முதல்ல தேவை ரெஸ்ட். ரெஸ்ட் தான் எடுக்கணும். விமலா மேல கூட்டிட்டு போ. அந்த சிரமம் உங்களுக்கு என்ன இருக்குமா? நீயே கூட்டிட்டு போ.
அத்தே, என்ன இதெல்லாம்? இவன் யாரு? அவரு கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாளே.
பின்ன கழுத்தை பிடிச்சா கூட்டிட்டு போவாங்க. அப்படியா யாருன்னு கேக்குற? உன் புருஷன் உயிரை காப்பாத்தின உத்தமிம்மா, உன் மாங்கல்யத்தை காப்பாத்தின பத்தினி. என்ன நடந்ததுன்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா தட தட நடுங்கியே போயிடுங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு நினைச்சுக்கிட்டு கம்முன்னு இருங்க.
ஏன்பா இனிமே என் புள்ள உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
கவலைப்படாதீங்கம்மா, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது.
அப்ப தட்சிணையை தரேனா?
போயா பின்னால வரும். நல்லது கெட்டது நடக்க கூடாது. நீ யாரு?
நான் இந்த வீட்டு வேலைக்காரிங்க.
ஓஹோ, இந்த வீட்டுல ஏர் கண்டிஷன் ரூம் இருக்கா?
எல்லா இடத்துலயும் இருக்குங்க.
ஏர் கண்டிஷனா? பாத்ரூம்ல? அது சரி, இதெல்லாம் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அட்டாச் பாத்ரூமா பார்த்து எனக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணு.
லட்சுமி, எனக்கு தலையை சுத்துதுமா, என்ன ரூம்ல கொண்டு போய் படுக்கவே.
சுந்தரமூர்த்தியை ஒழிச்சு கட்டிட்டோம், சேகரை ஓமையாக்கி உட்கார வச்சுட்டோம். இனிமே நம்மளை தட்டி கேட்க ஆளே கிடையாது. நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி குயிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது.
அண்ணா, என்னன்னா எனக்கு நகை வாங்க போன எத்தனை நாள் ஆச்சு, தங்கம் கிடைக்காம சுரங்கத்துக்கே போயிட்டியா?
உன் குறும்பு பேச்சு கேட்டு எத்தனை நாள் ஆச்சுமா? தங்கச்சி போன இடத்துல அத இக்கட்டுன்னு சொல்றதா இல்ல அதிசயம்னு சொல்றதா, அப்படி ஒரு சூழ்நிலையில நான் மாட்டிக்கிட்டேன். அது இருக்கட்டும், அப்பா என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்களா?
ரொம்ப கோவமா இருக்காங்க.
வாப்பா வா. ஒரு புள்ள ஒரு மகனை பெற்ற பூரிப்பு எனக்கு. பரவாயில்லை, உன் தங்கையோடு நிச்சயதார்த்தத்துக்கு வர வேண்டிய நீ கல்யாணத்துக்காவது வந்து சேர்ந்தே. ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்.
அப்பா என்ன மன்னிச்சிருங்க. உங்க மகன் ஒழுக்கம், பணிவு, பரோபகாரம் இதெல்லாம் என்னைக்குமே மறக்க மாட்டான். ஆண்டவன் செயலோ என்னமோ, நான் போன இடத்துல சீர்கெட்டு சதஞ்சு கிடந்த ஒரு பெரிய குடும்பத்தை மறுபடி சீர்படுத்த வேண்டிய சூழ்நிலையை மாட்டிக்கிட்டேன். அதனால தான் இத்தனை நாள் ஆயிப்போச்சு. நான் செய்தது தப்பா?
இல்லப்பா இல்ல, நான் நினைச்சது சரிதான். ஏதோ ஒரு நல்ல காரியம்தான் உன்னை தடுத்து நிறுத்திருக்கு. இருக்கட்டும், நமக்கு துன்பம் ஏற்பட்டாலும் பிறருக்கு இன்பம் ஏற்பட்டாலும் அதிலே எனக்கு எப்போ மகிழ்ச்சி. பரவாயில்லைப்பா, ஆண்டவன் உன்னை எப்போது கொண்டு வந்து சேர்த்தான், அதுவே போதும். போய் கல்யாணத்துக்காக வேண்டியதை கவனி.
எங்களை ஏன் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்றீங்க?
என்னடா கேள்வி இது? உங்க ஒப்பனே நான் ஏத்து கேட்டதில்ல, நீ கேக்குற. போட.
கல்விக்கு தடை போட காரணம்
அதுவா, வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி அணை போட்டு பழக்கம்.
குடும்பத்தை அழிச்சது போதாதா? வளர என் குழந்தைகளை அழிக்க பாக்குறீங்களா? இத பாருங்க, உங்க விளையாட்டெல்லாம் அவரோட நிறுத்திக்கிங்க. குழந்தைகளை தடுக்க உங்களுக்கு உரிமை கிடையாது. சாந்தி, மோகன் வாங்க. ஏய், தைரியம் இருந்தா என்ன கொலை செய். இந்த கத்திக்கோ மிரட்டலுக்கோ பயந்து நாங்க இல்லை. மேல ஒருத்தரை நடைப்பிடமா ஆக்கி வச்சிருக்கீங்களே, அவருக்காக, என் புருஷன் உயிருக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அளவுக்கு மீறி போறீங்க. நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன்.
அத்தா அத்தா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க? இந்த வீட்டு நிலைமை எங்க போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? பேசுங்க அத்தா, பேசுங்க. பாத்தீங்களா அத்தா, பாத்தீங்களா? யாரோ ஒருத்தி சிரிக்கிறா. அந்த அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோம். உண்மையை சொல்லுங்க, யார் இவங்கெல்லாம்?
உண்மையை நான் சொல்றேன். உன் புருஷனுக்கு இனிமே நான் தான் பொண்டாட்டி.
அந்த உரிமை என்ன தவிர வேற யாருக்குமே கிடையாது.
அத அவர் வாயால சொல்ல சொல்லு. அப்பயே தங்கச்சி சொன்னா செகண்ட் ஒய்ஃபான்னு வருத்தப்பட்டான். ஒரு செகண்ட் பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்ணாரு. அதனால தான் நாங்க இந்த வீட்டுல இருக்கிறோம்.
இல்ல ஒரு வாயால சொல்ல சொல்லி இப்பயே நானும் என் தங்கச்சி வெளியே போயிடுறோம்.
அத்தா அத்தா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? எனக்கு இருந்த அந்த ஒரே உரிமையை பறிச்சுட்டீங்களா? சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
அட நீ என்னம்மா, அவர் என்னத்த சொல்லுவாரு? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு தெரியலையா? ஏதோ உன் தலையில எழுதுறது இவ்வளவுதானே. கிருஷ்ணாராமா கோயிந்தா தலையில அடிச்சுட்டு உட்கார பேசாம.
லக்ஷ்மி, என்னம்மா இது? ஏன் அழற? இப்ப திடீர்னு என்ன நடந்தது?
திடீர்னு எதுவும் நடக்கல அத்தை, எல்லாம் படிப்படியா தான் நடக்குது. என் ஆசைக்கு போட்டி போட்டாங்க, என் அன்புக்கு போட்டி போட்டாங்க. என்ன ஆனாலும் புருஷங்கிற உரிமை எனக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அதுக்கும் போட்டி வந்துடுச்சு அத்தை.
என்னம்மா பேசுற? நான் பார்த்து உன்னை என் மருமகள் ஆக்கிட்டு இருக்கேன். ஆண்டவனே வந்தாலும் அதை மாத்தவே முடியாது.
என்ன ஆள்றவரே மாத்திட்டார் அத்தை. ரெண்டாம் தாரமா அந்த விமலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அதனால அவ வீட்டோட வந்து உரிமை கொண்டாடுறாளாம்.
என்னடி இது பைத்திய மாதிரி பேசுற?
பைத்தியம் மாதிரி இல்ல, பைத்தியமே தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் தைரியமா அவளே என்கிட்ட சொல்றா. அதை கேட்டு உங்க பிள்ளை அப்படியே சில மாதிரி உக்காந்துருக்காரு அத்தை.
லக்ஷ்மி, அப்படியெல்லாம் இருக்காதுமா, நீ தைரியமா இரு.
நான் இருக்கேன், ஆனா அவர் பக்கத்துல இருக்கிறது அவதானே. அத்தை, நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. நான் இந்த வீட்டை விட்டு போக போறேன். தயவு செய்து தடை சொல்லாதீங்க.
அவன் வாயை திறந்து எதுவுமே சொல்லாத போது நீ ஏம்மா வீட்டை விட்டு போறேங்கிற?
அவர் வாயில வேற சொல்லணுமா? அவர் மனசு எனக்கு தெரியாதா? என் மேல உயிரையே வச்சிருக்காரு. என்ன வெளியே போன்னு சொல்றதுக்கு வாய் வராமதான் அவர் ஊமையாயிட்டாரு. நான் இன்னொருத்திய கட்டிக்கிட்டேன், என் சந்தோஷத்துக்கு குறுக்க நீ நிக்காதுன்னு சொல்றதுக்கு மனசு வராமதான் அவரு மனசு கலங்கிட்டாரு. ஏன் அத்தை, நான் தான் வாழ்ந்துட்டேனே, ரெண்டு குழந்தைங்களை வேற பெத்துட்டேன், அது போதாதா எனக்கு? என்ன தடுக்காதீங்க.
அலமேலு, அத்தையை பாத்துக்க, நான் போயிட்டு வர்றேன். என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
விமலா, உங்க அத்தையை கொண்டு போய் ரூம்ல படுக்கவே
அத்தை
பார். மருமகளுக்கு அந்த கஷ்டம் கூட கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்.
சீன்னு சொல்லிட்டாங்க.
சொன்னா என்னம்மா, நமக்கு ஏதுமா சொல்றேங்க. வா.